பொருத்தின் தன் வாழ்க்கையில் ஆகவே எதையும் சந்திக்கிற ஆர்த்தலும் திறமையா

பிரதமர் மோடி கொண்டு வந்த திட்டத்தை வந்து இப்ப காப்பி அடிக்கிறாங்க இவர் ஸ்டிக்கர் ஒட்டுற முதல்வர் அவங்க மறுபடியும் நிரூபணம் பண்றாங்க ஸ்டிக்கர் ஒட்டுறது யாரு என்பது உங்களுக்கே தெரியும் ஸ்டிக்கர் யார் ஓட்டுறா அவர் அமைதிச்ச எந்த திட்டமாவது நிறைவேறியிருக்கிறதா வீடு திட்டம்னு சொன்னார் ஒரு லட்சம் கொடுத்தார் பன்னெண்டு லட்சம் அரசாங்கம் தரும் நாங்கள் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லணும்னா தனி பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடிகர் விஜய்க்கு ஜி தமிழகம் முழுவதும் பதினெல்களில் இருந்து இருபது சதவீதம் வாக்குகள் இருக்கிறான்னு சொல்லி அவங்க தனப்பில் சொல்லப்படுது அதை எப்படி பாக்குறீங்க இதை பற்றி நான் தேர்தல் வியூக நிபுணர் வந்து திரு பிரசாந்துக்கு சொல்லுவன் வந்து சந்திக்கார் அவரு அவங்க பணியாற்றினர் அவர் நீகார்க்கு எதிரான ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு அவரே டெப்பாசிட் வாங்கலை பீகாரில் அதனால் அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்லுவேன் அவரே டெபாசிட் வாங்குவது பீகார்ல